Oscar அவார்டுக்கான நடிப்பு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்குங்க. அதாவது நம்மளோட அரசியல்வாதிகளே பல இடங்கள்ல ஆஸ்கர் அவார்டுக்கு தகுதியான அளவுக்கு ஒரு நடிப்பை போடுறாங்க. கரூர் சம்பவத்தில் கூட சில பேர் நடிப்பெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் Bigg Boss வீட்டுக்குள்ள சாண்ட்ரா போடுற நடிப்பு இருக்குதே, இந்த பொண்ணு வந்து நடிப்பு அரக்கி அப்படிங்கிற அளவுக்கு வேற லெவலில் நடிப்பு போடுது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேற்றுக்கான எபிசோட்ல அந்த குறும்படத்தை பார்த்துட்டு சாண்ட்ரா அழுததெல்லாம் பார்த்தீங்கல்ல, அந்த இடத்துல விஜய் சேதுபதியும் செமையா முட்டு கொடுத்துருப்பாரு. பாருங்க, பார்த்த பயத்துல இருந்து இன்னும் சாண்ட்ரா வெளியே வரல. கொஞ்சம் அமைதியா இருங்க சாண்ட்ரா, உங்களுக்கு என்ன, நீங்க தனியாக கேம் ஆட வந்திருக்கீங்க, நீங்க உங்க புருஷனோட வந்திருக்கீங்க, உனக்கு ஒண்ணுன்னா ரவுடி மாதிரி உன் புருஷன் களத்துல இறங்கி விளையாண்டுட்டு இருக்கான், நீ சமாதானமா இரு அப்படிங்கிற அளவுக்கு VijaySethupathi பேசியிருப்பாரு. அந்த இடத்துலயே நமக்கு தோணுச்சு, என்னப்பா கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்தளவுல ரெண்டு நடுவர்கள் இருந்தாங்க, கனியை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டீங்க. சரி, கனி குரூப்பிசம் பண்ணாங்க, அதனால கனியை போட்டு பொழந்தீங்க. சாண்ட்ரா என்ன டேஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உள்ள? அதே டேஷை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமா தானேங்க, சாண்ட்ரா என்னத்தை கிழிச்சிட்டாங்க? அடுத்தவங்க மேல பழி போடுறது மட்டும்தான் சாண்ட்ராவோட கேமாவே இருக்குது. மற்றபடி சாண்ட்ரா ஒரு ஆணியும் புடுங்கல. Prajin-ஐ பொறுத்தவரை எஃப்ஜேக்கு அடுத்தபடியா ரவுடிசத்தை மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுல சாண்ட்ரா மாசு, திவ்யா மாசு, Prajin மாசு அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டமே களமிறங்குது. என்னடா மாசு? திவ்யாவை பொறுத்தவரை அவங்களுக்கும் கேம் ஆடவே தெரில, அவங்களும் பிளேமிங் கேமை தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. போன வாரம் அவங்க தான் கேப்டனாக இருந்தாங்க. கேப்டனா அவங்களால சிறப்பாக செயல்பட முடியல. அப்போ இருந்து நான் மட்டும் தான் கத்துறேன்னா இந்த Bigg Boss வீட்டில் எல்லாரும் தான் கத்துறீங்க, என்ன கத்துறேன்னு சொன்னீங்கல்ல, நீங்களும் தான் கத்துறீங்க. இதை தவிர திவ்யா என்ன பண்ணிட்டாங்க? திவ்யாவும் பெருசா அணி எதையும் புடுங்கல. Prajin-ஐ பொறுத்தவரை கேவலமா கேடுகிட்ட வேலையில Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காரு. ரவுடிசத்தை டைரக்டா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் கொலை மிரட்டல் விடுற மாதிரி வாங்கடா வாங்கடா அடிச்சு பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி கூவிக்கிட்டு இருக்காரு. Prajin உங்களோட நண்பர் விஜய் சேதுபதியா இருக்கலாம், வீக்கெண்ட்ல VijaySethupathi உங்களுக்கு எதிராக பேசாம கூட இருக்கலாம். ஆனா மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, காரி துப்புறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமா, உங்களோட மனைவியை பொறுத்தவரை எவ்வளவு கேவலமா நேற்று நடந்துக்கிட்டாங்க. சரி, நீங்க ரெண்டு பேருமே பார்வதிக்கு நடந்தது அநீதி, நாங்க குரல் கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பொங்குனீங்கல்ல, பார்வதிக்கு அடிப்பட்ட நேரம் சாண்ட்ரா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? கேவலமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த போட்டோ தான் இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதே சாண்ட்ரா தான், கனி பண்ணல. இதை VijaySethupathi நேற்றுக்கான எபிசோட்லயே அட்ரஸ் பண்ணியிருக்கணும், அவரும் பண்ணல. ஆமா தானேங்க, நடுவர்களா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. விதிமுறைகளை மீறி கோர்ட்டுக்குள்ள போனாலோ இல்லைன்னா ரெண்டு பாட்டில எடுத்தாலோ டிஸ்குவாலிஃபை அப்படிங்கிறத ரெண்டு நடுவர்களுமே சொல்லியிருக்காங்க. கனி மட்டுமே சொல்ல, சாண்ட்ராவும் அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது VijaySethupathi முன்னாடி, சார் நான் அப்படி சொல்லவே இல்லை சார், எல்லாமே கனியோட முடிவு தான் சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் பச்சை குழந்தை சார், என் வாய்க்குள்ள கை வச்சா கூட எனக்கு கடிக்க தெரியாது சார் அப்படிங்கிற அளவுக்கு சாண்ட்ரா ஒரு கேவலமான நாடகத்தை நேற்று அரங்கேற்றம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். விஜய் சேதுபதியை பொறுத்தவரை கேள்வி கேட்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நண்பரோட மனைவியாச்சே எதுக்காக கேள்வி கேட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பார்க்குற நம்மளை பொறுத்தளவுல பேசி தானங்க ஆகணும். ஆமாங்க, பாருக்கு அடிபட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக பொங்குறாங்கல்ல, பாரு அடிபட்டு கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள போகும்போது சாண்ட்ரா, Prajin, விக்ரம், வினோத், சபரி இவங்க 5 பேருமே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சபரியை பொறுத்தவரை ஆமாண்டா நான் வேணும்னு தான் அடிச்சேன், பார்வை அடிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் ரூடா நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்றாரு. அது உண்மையா சொன்னாரா இல்லைன்னா எல்லாருமே அவர் மேல அப்படி ஒரு பழிய போட்டதுனால அந்த கோவத்தோட வெளிப்பாடா சொன்னாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இருந்தாலும் அவர் அப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு, வாண்டடா தான் பார்வை அடிச்சேன் அப்படிங்கிறத சபரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த விக்ரம் வந்து வாண்டடா அடிச்சாலும் தப்பு இல்லடா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பக்கத்துல இருந்த பிரச்சனை பொறுத்தவரை இதெல்லாம் டாஸ்க் பா, டாஸ்க்லாம் அடிப்பட தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சாண்ட்ராவும் அதே கருத்தை தான் சொல்றாங்க. நீ எல்லாம் கவலைப்படாத மச்சான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாஸ்க்ல இதெல்லாம் நடக்கிறது தானே அப்படிங்கிற மாதிரி நடந்த சம்பவத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த நேரம் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க தான் பார்வோட கண்ணு வீங்கி இருக்குது, இந்த நேரம் பார்வுக்கு சப்போர்ட்டா நம்ம நின்னோம் அப்படின்னா நம்ம மாசா வெளியே தெரிவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த நடிகர்கள், அதாவது சீரியல் நடிகர்கள் 2 பேருமே சாண்ட்ராவா இருக்கட்டும் பிரஜனா இருக்கட்டும், ஒரு டிராமாவை கிரியேட் பண்றாங்க. நாங்க பாருக்கு சப்போர்ட்டா நிக்கிறோம்ப்பா, ஒரு பொண்ணுக்கு எதிராக ஒரு குரூப்பே கிளம்பிறங்குது, நம்மளும் ஒரு குரூப்பை சேர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரு, திவாகர், கமர்தீன், சாண்ட்ரா, திவ்யா, Prajin இந்த 6 பேருமே ஒரு அணியா சேர்றாங்க. சேருறாங்கன்னு சொல்றதை விட சாண்ட்ராவும் பிரஜனும் சேர்ந்து சேர்க்கிறாங்க. இந்த இடத்துல முட்டாளாக்கப்படுறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பாரு, கமருதீன், திவாகர், திவ்யா இந்த 3 பேர் தான் முட்டாளாக்கப்படுறாங்க. இது சாண்ட்ரா, Prajin இவங்களோட கேம் பிளே. இதை வச்சுதான் போன வாரம் ஃபுல்லாவே அவங்க கேம் ஆடினாங்க. அதுலயும் குறிப்பா போன வாரத்தை பொறுத்தவரை ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வா இருக்கட்டும், பெஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வா இருக்கட்டும், அதே மாதிரி கேப்டன் ஆறதா இருக்கட்டும், அதாவது எஃப்ஜே கேப்டன் ஆக காரணமே சாண்ட்ரா தான். கேப்டனுக்கான போட்டியை அறிவிச்சதுக்கு அப்புறமா சாண்ட்ரா வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றாங்க, எஃப்ஜே தான் இந்த வாரம் கேப்டன் ஆகுறாரு. முதல்ல சுபிஷாவை தூக்கணும், ரெண்டாவது சபரியை தூக்கணும், மூணாவது வினோத்தை தூக்கணும், எஃப்ஜே தான் வின் பண்ணணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி நடத்தியும் காட்டுறாங்க. அதாவது சாண்ட்ராவை பொறுத்தவரை செம வெஞ்சன்ஸான ஆளுங்க, கனிதான் விஷம் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா சாண்ட்ரா கூட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கனி எல்லாம் சாண்ட்ரா கால் தூசி கூட வரமாட்டாங்க. அந்த அளவு சரியான விஷப்பாட்டில் தான் சாண்ட்ரா வேற லெவல்ல கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க புருஷனும் வேற லெவல்ல நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பார்வை பொறுத்தவரை ஷோல்டர்ல கை வச்சதுக்கு பெருசா சீன் கிரியேட் பண்ணாரு. நான்லாம் உலகமகா உத்தம, என் ஷோல்டர்லாம் கை வைக்க கூடாது, ஒரு பொண்ணையுமே நான் தொட்டது கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு பெரிய டிராமாலாம் நடத்தினாரு. அதே நேரத்துல இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல என்ன பண்ணாரு, திவ்யா கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு காதல் கண்டாட்டு கொடுத்தாரு, ரொமான்ஸ்ல பொழிஞ்சாரு அப்படின்னே சொல்லலாம். எப்பா என்னப்பா ஒரு பொண்ணு அண்ணான்னு சொல்லி ஷோல்டர்ல கை வச்சா அது தப்புங்கிற, அதே நேரத்துல இன்னொரு பொண்ணை கட்டி பிடிச்சி ரொமான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி பக்கத்துல இருந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கா, இதுல எதை உண்மை? இதுல நாங்க எப்படி எடுத்துக்கணும்? Prajin ரொம்ப உத்தம, பொண்டாட்டியை தவிர வேற எந்த பொண்ணையும் தொடமாட்டான் அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைச்சுக்கணுமா? நீங்க 2 பேருமே, அதாவது புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே திவாகர் சொன்ன மாதிரியே ஜாடிக்கேத்த மூடி அப்படின்னே சொல்லலாம். ரெண்டுமே பக்கா ஃப்ராடு, வேற லெவலில் ஃப்ராடு தனத்தை பண்ணியிருக்காங்க.
அதுலயும் குறிப்பா நேற்று குறும்படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா சாண்ட்ரா அழுதாங்க பாருங்க, சூப்பர், வேற லெவல். உனக்கு தானமா இந்த வருஷத்துக்கான ஆஸ்கர் அவார்டே வந்திருக்கணும். ட்ரம்ப் என்ன எனக்கு தாங்க அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, கொடுக்க முடியுமா, நீ அந்த அளவு நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் சாண்ட்ராவோட நடிப்பு வேற லெவலில் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் வீக்கெண்ட் எபிசோட்லயாவது VijaySethupathi Sandra-வையும் Prajin-ஐயும் பத்தி ஏதாவது ஒரு கேள்வியாவது எழுப்புவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லைன்னா போன சீசன்ல சாச்சனாவுக்கு எந்த அளவு சொம்பு தூக்குனாரோ அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தவரை Prajin Sandra-வுக்கு முட்டு கொடுக்க போறாரா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சாண்ட்ராவை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது இந்த ரெண்டு பேருமே பாரு திவாகர் இவங்க தான் கெட்டவங்க, மீதி எல்லாருமே ரொம்ப பாவம், அதுலயும் கனிலாம் ரொம்ப பாவம், பாரு திவாகர் தான் எல்லாரையும் போட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் வச்சு செய்யணும், அவங்க ரெண்டு பேருமே கேவலமானவங்க, போட்டியாளர்களாக இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாத நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அன்பு கேங் தான் ரொம்பவே ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லி அந்த கேங்கை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப பார்த்தோம் அப்படின்னா சாண்ட்ராவோட கைப்பிடியில தான் நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. புருஷன் எப்பவுமே தலையாட்டி பொம்மையா தான் இருந்துகிட்டு இருக்காரு. Prajin-ஐ பொறுத்தவரை சாண்ட்ரா என்ன சொன்னாலும் நீ சொல்றதாமா சரி அப்படிங்கிற அளவுக்கு முந்தானையை பிடிச்சிட்டு போற ஒரு நபர் அப்படிங்கிறது எபிசோட்ல இருந்தே தெரியுது. அதே நேரத்துல திவ்யாவா இருக்கட்டும், பாருவா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், கமர்தீனா இருக்கட்டும், ஏன் எஃப்ஜேயா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சாண்ட்ரா நல்லவங்க, நம்ம இவ்வளவு நாள் கனியோட பிடியில உட்காந்துட்டோம், இனி சாண்ட்ரா சொல்றதுதான் கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மாறி இருக்காங்க அப்படின்னா இவங்க எந்த அளவு மைண்ட் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கேம் அப்படின்லாம் எடுத்துக்க முடியாதுங்க. சபரியை பொறுத்தவரை போலியா நடிக்கிறாரு, அவருக்குள்ள இருக்கிற கோபத்தை வெளிக்காட்ட மாட்டுக்காரு அப்படிங்கிறது தான் அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டு. அதே நேரத்துல அடுத்தவங்களை இழிவுபடுத்தி அவங்க தப்பானவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு தன்னை நல்லவங்களா காட்டுறது ரொம்பவே கேவலமான விஷயம். அந்த கேவலமான விஷயத்தை தான் சாண்ட்ராவா இருக்கட்டும் பிரஜனா இருக்கட்டும் ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது இந்த சீசனோட டைட்டில் வின்னரா சபரி வந்தா கூட பரவாயில்லப்பா, இப்படிப்பட்ட கேவலமான நபர்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு பயமா இருக்குது. ஆமாங்க, இந்த ரெண்டு பேருக்கும் நிறைய பேர் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த விதத்துல ஃபயர் விடுறானுங்க அப்படிங்கிறது தெரியலங்க. சாண்ட்ராவெல்லாம் நேற்று பார்க்கும்போது அப்படியே சூனியக்காரியை பார்த்த மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சாண்ட்ரா Prajin இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Prajin-ஐ பொறுத்தவரை பெண்களை தொடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. 20 வருஷமா சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, எப்படிங்க பெண்களை தொடாம இருப்பாரு? எந்த சீரியலுமே ரொமான்ஸ் சீன் வந்ததே கிடையாதா? ஏன் Bigg Boss வீட்டுக்குள்ளேயே திவ்யா கூட சேர்ந்து ரொமான்ஸ் எல்லாம் பண்ணதானே செய்யறாரு, எதுக்காக இந்த போலியான நடிப்பு? அதே மாதிரி ஒரு பிரஷ் விஷயம், சரி சபரி தான் தப்பா நினைச்சுக்கிட்டு பிரஷ் எல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காரு, ஓகே, அது அவரோட கேம் பிளேனையே வச்சுக்கிடுவோமே. அது எதுக்காக நீங்க கேவலமா நேரடியா கேட்காம கமர்தீனை பயன்படுத்திக்கிட்டு அதை களவாண்டு வர சொல்லி அதை பார்த்து ஒரு பெரிய டிராமா கிரியேட் பண்ணி என்னை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சபரி இப்படி பண்றான், இந்த Bigg Boss வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்னை வெறுத்து ஒதுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சபரி இப்படி பண்றான் அப்படிங்கிற மாதிரி நேத்தெல்லாம் ஒரு டிராமா போட்டீங்க பாருங்க சாண்ட்ரா, வேற லெவல் சாண்ட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
நேற்று காலையில் கூட புருஷனும் பொண்டாட்டியும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சபரி ரொம்பவே கேவலமாக கேம் ஆடிட்டு இருக்கான், நம்மளை மாட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நீங்க எல்லாருக்கிட்டையும் அதே வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு சபரியை பார்க்கும்போது அப்படி தோணுது. சபரியை பொறுத்தளவுல இந்த இடத்துல அவர் பயப்பட்டதுல எந்த தவறுமே கிடையாது. சாண்ட்ராவை பொறுத்தளவுல முதல் வாரத்திலேயே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க்ல எப்படி கேம் ஆடினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்ததுனால தான் சபரியை பொறுத்தளவுல ஒருவேளை இது சீக்ரெட் டாஸ்கா இருக்குமோ அப்படிங்கிறதுல அவர் பயத்துல தான் எடுத்து வச்சிருந்தாரு. எதுக்காகனா நீங்க அந்த அளவு கேவலமா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்தளவுல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ கீழே இறங்கி விளையாடுறதுக்கும் நீங்க தயாரான ஆட்கள் அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. அந்த வகையில நேத்து நடந்த அந்த பிரஷ் மேட்டர்ல நான் சபரி எல்லாம் குத்தம் சொல்லவே மாட்டேன். சபரியை பொறுத்தவரை திவ்யாவா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் அவங்க கேம் எப்படினாலும் ஆடுவாங்க அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டாரு. அந்த பயத்துல தான் அவர் அப்படி பண்ணாரே தவிர இவங்க மேல வீண் பழி போடணும் அப்படிங்கறதெல்லாம் சபரியோட எண்ணமே கிடையாது. என்னதான் இருந்தாலும் அந்த மனுஷனை நேரத்தெல்லாம் படாத பாடு படுத்திட்டானுங்க அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது சாண்ட்ரா நீ வேற லெவல் நடிகை சாண்ட்ரா, உன்னெல்லாம் எதுக்காக இன்னும் திரையுலகம் தூக்காம இருக்குது அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல சாண்ட்ரா அப்படின்னாலே இப்போதைக்கு சூனியக்காரி அப்படிங்கிறது தான் நினைவுக்கு வருது. அந்த அளவு சூனியக்காரி செய்யற மாதிரி சதி வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சாண்ட்ராவோட இந்த ஆஸ்கர் அவார்ட் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.